வணக்கம் நண்பர்களே, Infoston Systems சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். This is David. நம்ம செமிகண்டக்டர் சீரீஸில் இப்போ 7வது எபிசோடில் இருக்கிறோம். போன எபிசோட், அதாவது 6வது எபிசோடில் நம்ம லாஜிக் கேட்னா என்னன்னு பார்த்தோம். AND, OR, NOT. அது தொடர்ந்து வரக்கூடிய பல லாஜிக் கேட்ஸையும் நம்ம பார்த்துருக்குறோம். டிஜிட்டல் லாஜிக் கேட்ஸை பற்றி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் அப்படின்னா 6வது எபிசோட் பாருங்க. அதோட கண்டினியூட்டி தான் இந்த 7வது எபிசோட். இந்த எபிசோட்ல நம்ம ரியல் டைம் எக்ஸாம்பிள் எப்படி AND, OR, NOT gate எல்லாம் ஸ்மார்ட் ஃபோனில் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிளை வச்சு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பார்க்கலாம்னா, அண்ட் கேட்னா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். அண்ட் கேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, எய்தர் ரெண்டு இன்புட் வந்து ஒன்றா இருக்கிற பட்சத்தில் தான் அவுட்புட் வந்து ஒன்றா இருக்கும். ஸோ அண்ட் கேட்டில் ஏ அண்ட் பி அப்படிங்கிற ரெண்டு இன்புட் இருக்கு. ஏலையும் பிலையும் 1 அப்படிங்கிற இன்புட் கொடுத்தீங்கன்னா அவுட்புட் வந்து ஒன்றா இருக்கும். எய்தர் ஒரு இன்புட் வந்து 0 ஆனாலும் அவுட்புட் வந்து 0வாக மாறிடும். நம்ம இப்போ ஸ்மார்ட் ஃபோன் எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்கிறீங்க இல்லையா, அந்த ஸ்மார்ட் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ரெண்டு ஆக்ஷன் நம்ம பண்ணணும். ஒன்று, சைடில் இருக்கக்கூடிய பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணணும். அப்போது பண்ணும்போது உங்கள் ஃபோனில் ஒரு டிஸ்பிளே ஓப்பன் ஆகும். அந்த டிஸ்பிளேயில் வந்து ஷட் டவுன் பண்ணணுமா, ரீஸ்டார்ட் பண்ணணுமா அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் அந்த பவர் ஆஃப் அப்படிங்கிறத, அதாவது ஷட் டவுன் பண்ணக்கூடிய பவர் ஆஃப் பட்டனை கிளிக் பண்ணும்போது தான் உங்கள் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகும் இல்லையா? ஸோ இந்த இடத்துல டூ ஆக்ஷன்ஸ் வந்து தேவைப்படுது உங்கள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு. இது எப்படி பிஹைண்ட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் சைடில் இருக்கக்கூடிய அந்த பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணுறீங்க. லாங் ப்ரெஸ் பண்ணோன்னே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பவர் மேனேஜ்மெண்ட் சிப்ல இருக்கக்கூடிய Transistor வந்து ஆக்டிவேட் ஆகி அந்த Transistor 1 அப்படிங்கிறத ப்ராசஸருக்கு அனுப்புது. அந்த ப்ராசஸர் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, சிஸ்டம்க்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது. ஃபோனை வந்து டிஸ்பிளே பண்ணி அந்த டிஸ்பிளே ஆன் பண்ணி பவர் ஆஃப் பண்ணுமா ரீஸ்டார்ட் பண்ணணுமா அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை வந்து காமி அப்படிங்கிறத டிஸ்பிளேல அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அந்த டிஸ்பிளே ஓப்பன் ஆகுது. இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, அந்த பவர் ஆஃப் அப்படிங்கிறத டச் பண்ண போறீங்க. டச் பண்ண உடனே என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ உங்களோட ஃபோன் ஸ்க்ரீன் எல்லா ஸ்மார்ட் ஃபோனோட மேக்ஸிமம் ஃபோன் ஸ்க்ரீன் வந்து கெப்பாசிட்டிவ் ஸ்க்ரீனுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்க்ரீனில் தான் நம்ம ஒர்க் ஆகுது. இந்த கெப்பாசிட்டிவ் ஸ்க்ரீன் வந்து எதனால பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அது பிஹைண்டாக இருக்கக்கூடியதுல ஃபுல் ஆஃப் எலக்ட்ரோடு இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட விரல் வந்து ஒரு கண்டக்டிவ் மெட்டீரியல். ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம தேர்ட் எபிசோடில் நம்ம ஹியூமன் பாடியை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமாக பேசியிருக்கிறோம். நம்ம ஹியூமன் பாடி எல்லாமே ஒரு பாசிட்டிவ்லி சார்ஜ்டு கண்டக்டர். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தண்ணி, அதோட சோடியம், அதோட அயான்லாம் இருக்கிறதுனால நம்ம positively charged conductor. So third episode electron அப்படிங்கிற டாபிக்ல இதை நான் ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ இப்போ இந்த ஹியூமன் பாடியில் நம்மளோட விரல் வந்து என்ன அப்படின்னா ஒரு பாசிட்டிவ்லி சார்ஜ்டு கண்டக்டர். ஸோ இதில் வந்து நிறைய நம்மளோட ஒரு மாய்ஸ்சரைசிங் இருக்கும். அது போக வந்து நம்மளோட ஃபிங்கரில் வந்து அந்த அயான் இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் இந்த ஃபோன் ஸ்க்ரீனில் இந்த கெப்பாசிட்டிவ் ஸ்க்ரீன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா small amount of electric field வந்து அதில் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த ஸ்பாட்டை நீங்கள் டச் பண்ணுறீங்களோ அந்த ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கெப்பாசிட்டிவ்லையும் என்ன ஆகணும், ஒரு சேஞ்சஸ் கிரியேட் ஆகும். அதாவது நீங்கள் டச் பண்ணும்போது அந்த இடம் வந்து டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ அந்த டிஸ்டர்ப் ஆகிறத பேஸ் பண்ணி தான் உங்களோட ஃபோன் வந்து ஒர்க் ஆகுது, உங்களோட touchscreen. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே இருக்கக்கூடிய இந்த பவர் ஆஃப் பட்டனை டச் பண்ணும்போது என்ன நடக்குது, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரியணும், எந்த ஸ்பாட்டை நம்ம டச் பண்ணியிருக்கோங்கிறது சிஸ்டமுக்கு தெரியணும் இல்லையா? அது எப்படி தெரியும்? அதுக்கு தான் ஒரு சிம்பிள் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க, எக்ஸ் அண்ட் ஒய் அப்படிங்கிற கிராஃபிக்கல் அப்ரோச். இப்போ நமக்கு ஆல்ரெடி நம்ம ஸ்கூலில் மேக்ஸ்லாம் படிச்சிருக்கோம் கிராஃப் இல்லையா? எக்ஸ்னா என்னது, கீழே வேர்டிக்கலாக போகிறது, ஒய்னா மேலேருந்து கீழே ஹரிசாண்டலாக வருது. ஸோ அது மாதிரி உங்கள் ஃபோன் எடுத்துட்டீங்கன்னா ஃபோனில் கீழே இருக்கிறதுலாம் எக்ஸு, சைடில் இருக்கிறதுலாம் ஒய். ஸோ இப்போ எந்த ஸ்பாட்டை நீங்கள் டச் பண்ணுறீங்களோ, டச் பண்ணோன்னே என்ன ஆகும்னா அந்த Transistor, அதாவது அந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய சிப்பில் இருக்கக்கூடிய டிரான்சிஸ்டர்லாம் ஆக்டிவேட் ஆகி அது இந்த எக்ஸ் அண்ட் ஒய்யோட கோஆர்டினேட் பண்ணி ஸ்பாட்டை ஐடென்டிஃபை பண்ணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து அந்த ஸ்பாட்டை ஐடென்டிஃபை பண்ணுறது தான். ஸோ அந்த ஸ்பாட்டை ஐடென்டிஃபை பண்ணிருச்சு. இப்போ எந்த ஸ்பாட்டை ஐடென்டிஃபை பண்ணியிருக்குது, நீங்கள் டச் பண்ணக்கூடிய அந்த பவர் ஆஃப் அப்படிங்கிற அந்த ஏரியா, அந்த பவர் அந்த பட்டன் இருக்கிற ஏரியாவை ஐடென்டிஃபை பண்ணிருச்சு. பண்ண உடனே அது என்ன பண்ணும் அப்படின்னா சீரீஸ் ஆஃப் பைனரிஸை ஜென்ரேட் பண்ணும். உதாரணமாக உங்களுக்கு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்கிறேன், 1 அப்படிங்கிற ஒரு பைனரிய நம்பரை ஜென்ரேட் பண்ணிட்டு அதை ப்ராசஸருக்கு அனுப்பி, ஸோ ப்ராசஸர் வந்து என்ன கண்டுபிடிச்சிருச்சுன்னா யூசர் வந்து ஃபோனை டேர்ன் ஆஃப் பண்ணுறக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸரை ஸ்டாப் பண்ணி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுது. ஸோ இதே எக்ஸாம்பிளை நம்ம என்ன பண்ணுறோம், இதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, இப்போது பவர் அப் பட்டனை அதே மாதிரி சைடில் இருக்கக்கூடிய பவர் பட்டனை கிளிக் பண்ணுறீங்க. பவர் சிப்பில் இருக்கக்கூடிய Transistor வந்து அந்த ப்ராசஸருக்கு அனுப்புது. ஸோ அனுப்பினோடனே அதே மாதிரி பவர் ஆஃப் அப்படிங்கிற டிஸ்பிளே ஓப்பன் ஆகி ரீஸ்டார்ட்டுங்கிற டிஸ்பிளே ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா அந்த பவர் ஆஃப் பட்டனை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்னு நினச்சிட்டு அந்த பவர் ஆஃப் பட்டனை டச் பண்ணுறதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மைண்டை மாற்றிடுறீங்க. அதாவது உங்கள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, ஸோ சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்த நம்ம டச் பண்ணுவோம், இல்லைன்னா பேக் பட்டனை டச் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ண வேண்டாம்னு நினச்சிட்டீங்க, அப்போ என்ன பண்ணுவோம், ஸோ எதர் நம்ம அந்த சம்மந்தமே இல்லை பிளாங்க் ஏரியாவை டச் பண்ணுவோம், இல்லைன்னா பேக் பட்டனை கிளிக் பண்ணுவோம், அது பழையபடி ஹோம் ஸ்க்ரீன் வந்துடும். அதே மாதிரி தான் நீங்கள் வேற ஏரியாவை டச் பண்ணும்போது அதே மாதிரி அந்த எக்ஸ் அண்ட் ஒய் அந்த Transistor ஆக்டிவேட் ஆகி அந்த எக்ஸ் அண்ட் ஒய்யை கோஆர்டினேட் பண்ணிட்டு அந்த யூசர் வந்து பிளாங்க் ஏரியாவை டச் பண்ணியிருக்காங்க. அப்போது யூசர் வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறாங்கிறத சென்ஸ் பண்ணி என்ன பண்ணுது, அந்த ப்ராசஸருக்கு அந்த பைனரி சிக்னல் அனுப்புது. அந்த சிக்னல் அந்த ப்ராசஸர் கிடைச்சோடனே அது வந்து சிஸ்டமோட கம்யூனிகேட் பண்ணி எந்த ஒரு ஆக்ஷன் நடக்காம ஹோம் ஸ்க்ரீனுக்கு கொண்டு வந்துடுது. இதுதான் 0. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணுறது 1, அதுக்கப்புறம் டேர்ன் ஆஃப் பண்ணும்போது அந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த பவர் ஆஃப் பட்டனை கிளிக் பண்ணுறது 1. இந்த ரெண்டும் 1 ஆகும்போது உங்கள் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகுது. ஸோ நீங்கள் பவர் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி மைண்டை மாற்றி பிளாங்க் ஏரியாவை டச் பண்ணும்போது 0 ஆயிடுது. ஸோ அண்ட்கேட்டில் 1 0 ஆனாலும் அவுட்புட் வந்து எதுவுமே நடக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால இங்கே அண்ட்கேட்டோட லாஜிக் வந்து நம்ம மீட் ஆகுது. சரியா? அதோட லாஜிக் வந்து நம்மளுக்கு இங்கே ஃபுல்ஃபில் ஆகுது. ஸோ இப்போ ஆர்கேட்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த ஆர்கேட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் ஃபோன் வந்து ஆஃப், அதாவது டிஸ்பிளே ஆஃப்ல இருக்கு. அதை வேக்கப் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க? எய்தர் பவர் பட்டனை ஜஸ்ட் 1 கிளிக் பண்ணுவீங்க. சைடில் இருக்கக்கூடிய பவர் பட்டனை கிளிக் பண்ண என்னென்ன ஆகும்? உங்கள் ஃபோன் வந்து டிஸ்பிளே வந்து வேக்கப் ஆகிடும். இன்னொரு ஆப்ஷன் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஸ்க்ரீனில் டபுள் டேப் பண்ணுவீங்க. அப்படி 2 தடவை டச் பண்ணீங்கன்னா உங்களை டபுள் டேப்போ சில ஃபோனில் சிங்கிள் டேப் கூட, maybe most of the phone for security feature இருக்க ஃபோனை டபுள் டேப் கிளிக் பண்ணி டச் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபோன் வந்து வேக்கப் ஆகும் இல்லையா? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லாஜிக் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஆர்கேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தெரியும்? இன்புட்ல எது ஒன்றா இருந்தாலும் அவுட்புட் வந்து ஒன்றாகும். ஸோ அதே மாதிரி தான் சைடு பட்டனை ஒரு சிங்கிள் ப்ரெஸ் பண்ணும்போது அதோட அவுட்புட் வந்து ஒன்னாயிடுது. அது ஒன்னானால் கூட என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த டிஸ்பிளே ஜீரோவா இருந்தாலும், டிஸ்பிளே நீங்கள் எந்த ஆக்ஷனுமே கொடுக்கல, அந்த டிஸ்பிளே வந்து ஜீரோவா இருந்தாலும் அந்த நீங்க பவர் பட்டனை கிளிக் பண்ணது ஒன் ஆகிறதுனால இந்த ப்ராசஸர் வந்து அதே மாதிரி ஐடென்டிஃபை பண்ணிட்டு, அதாவது நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்க்ரீன்லையும் நம்ம இன்புட் கொடுக்குறோம், சைட் பட்டன்லையும் இன்புட் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் அந்த இன்புட்டை பவர்ல கொடுக்குறீங்க, ஆனால் ஸ்க்ரீன்ல எந்த ஆக்ஷனுமே கொடுக்கல. அப்போ என்ன ஆகுது? ஒரு இன்புட்ல ஒன்று கிடைச்சதுனால உங்க ஸ்க்ரீன் வந்து வேக்கப் ஆயிடுது. இப்போ அதே மாதிரி ஸ்க்ரீன்ல போய் நீங்க டச் பண்றீங்க. ஸோ அந்த ஸ்க்ரீன்ல போய் என்ன ஆகுதுன்னா, அந்த ஏரியா வந்து அதில் இருக்கக்கூடிய transistor ஆக்டிவேட் ஆகி அந்த transistor வந்து அவுட்புட் வந்து 1 அப்படிங்கிற ஜென்ரேட் ஆகுது. ஆனால் அந்த பவர் வந்து ஜீரோவாகவே இருக்கு, இந்த சைடில் இருக்கக்கூடிய பவர் பட்டன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது 1 ஆகி அது 0 ஆனாலும் அவுட்புட் 1 அப்படிங்கிறதுனால அப்போயும் என்ன ஆகும்? ஸ்க்ரீன் வந்து வேக்கப் ஆகும். இதுதான் ஆர் கேட்டோட எக்ஸாம்பிள். இப்போ not gate எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ not gate very simple. நீங்கள் யார்ட்டையோ ஃபோனில் பேசிட்டே இருக்கிறீங்க. ஃபோனில் பேசிட்டே இருக்கும்போது உங்களோட என்விரான்மெண்ட்ல ஒரு நாய்ஸோ இல்லை ஒரு வாய்ஸோ வருது. அது ஆப்போசிட்ல நீங்கள் பேசிட்டு இருக்கிற பர்சன் வந்து அதை கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? உடனே போயிட்டு அந்த ஃபோனில் மியூட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுவீங்க, டச் பண்ணுவீங்க, மியூட் ஆகிடும் ஃபோன். ஸோ இதில் என்ன நடக்குது? ஸோ மியூட் அப்படிங்கிறத டச் பண்ணும்போது அதே மாதிரி தான் ஸ்க்ரீனில் அந்த ஸ்பாட்டை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அந்த transistor வந்து எக்ஸ் அண்ட் ஒய்யோட கோஆர்டினேட் பண்ணி இந்த ஸ்பாட்டை ஐடென்டிஃபை பண்ணி ப்ராசஸருக்கு வந்து அது சீரியஸ் ஆஃப் பைனரிஸை கொடுக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த மியூட் அப்படிங்கிறத கொடுக்குறது 1 அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஸோ இந்த 1 அப்படிங்கிற இன்புட் ப்ராசஸருக்கு போய் அது சிஸ்டமோட இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த உங்களோட மைக்ரோஃபோனில் இருக்கக்கூடிய ஹார்ட்வேர்ல இருக்கக்கூடிய டிரான்சிஸ்டருக்கு வந்து 0 சிக்னல் கொடுத்துருது. ஸோ அந்த Transistor ஆஃப் ஆயிடுது. ஸோ அதனால உங்களோட மைக்ரோஃபோன் வந்து கட் ஆயிடுது. அதே மாதிரி அன்மியூட் பண்றீங்க. ஸோ அன்மியூட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்க 0 அப்படிங்கிற சிக்னலை கொடுக்குறீங்க. அதாவது ஸ்பாட்டை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அது 0 அப்படிங்கிற சிக்னலை ப்ராசஸருக்கு அனுப்புது. ஸோ அந்த ப்ராசஸரை சென்ஸ் பண்ணி உங்க ஃபோனில் இருக்கக்கூடிய Transistor ஆஃப் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய டிரான்சிஸ்டரை திரும்ப வந்து 0ங்கிறது கொடுத்து அதை ஆக்டிவேட் பண்ணுது. ஸோ அப்போ 1ஆ மாறுறதுனால உங்க மைக்ரோஃபோன் வந்து திரும்ப டேர்ன் ஆன் ஆயிடுது. ஸோ இதுதான் இதுக்கு நாட் கேட்டோட எக்ஸாம்பிள். ஸோ இது வரைக்கும் பார்த்துருக்கிற AND OR நாட்டை வெரி சிம்பிளாக இருக்கக்கூடிய ரியல் டைம் எக்ஸாம்பிளை வச்சு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கணும், அது எப்படிப்பா ப்ராசஸருக்கு வந்து எப்படி கரெக்டாக இந்த இதுக்கு தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது, கரெக்டாக சிஸ்டம்க்கு வந்து பவர் ஆஃப் பண்ணுங்கிறது, அதே மாதிரி மியூட் பண்ணுங்கிறது, எப்படி ப்ராசஸ் கரெக்டாக இதெல்லாம் கரெக்டான இடத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கணும் இல்லையா? ஸோ இதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஹை லெவல் ப்ரோக்ராமிங். நான் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே மிஷின் லேர்னிங் பைனரிசம் மட்டும் சொல்கிறேன், அது மட்டும் கிடையாது. ஃபோனில் கண்டிப்பாக ஹை லெவல் ப்ரோக்ராமிங் ஒரு ஹியூமனால் எழுதப்பட்ட ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் இருக்குது. அந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் எல்லாமே மிஷின் லாங்குவேஜாக கன்வெர்ட் ஆகி தான் ப்ராசஸர் வந்து கம்யூனிகேட் பண்ணுது. ப்ராசஸருக்கு வந்து உங்கள் ஹை லெவல் ப்ரோக்ராமிங் தெரியவே தெரியாது. ஸோ அதை எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம், எப்படி வந்து ப்ராசஸர் வந்து அதை சென்ஸ் பண்ணி அந்த ஒரு பைனரியை சென்ஸ் பண்ணி எப்படி திரும்ப அந்த ஹை லெவல் ப்ரோக்ராமிங்கோட கம்யூனிகேட் பண்ணி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கம்ப்ளீட் பண்ணுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோடில் ஒரு PUBG game வச்சு ஒரு ரியல் டைமாக ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கோட பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட். Thank you.